உள்ளும்போது பூலோகத்துல நர்த்தன கிருஷ்ணன் புல்லாங்குழல் வாசிட்டு பாமா ருக்மிணியோட கூத்தாடுற கிருஷ்ணா இருப்பார். அதுக்கு மேல தேவலோகத்துல சௌமிய நாராயண பெருமாள் சயன கோலத்துல படுத்த கோலத்துல இருப்பார், அது கிடந்து. மூணாவது இந்திரலோகத்துல உபேந்திர நாராயணன் நின்ற கோலத்துல இருப்பார். கடைசியா வைகுண்டத்துல பரமபதனார் அமர்ந்த கோலத்துல இருக்கார். 108 திருப்பதியில 2 திருப்பதி மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஒன்னு வைகுண்டம், இன்னொன்னு திருப்பாற்கடல். ரெண்டுமே பூமியில கிடையாது. ஆனா திருக்கோஷ்டியூர்ல அது ரெண்டுமே பார்க்கலாம். மேல பார்த்த வைகுண்ட பெருமாள் தான் பூலோக வைகுண்டம். கீழே சயனத்தை படுத்திருக்காருல பெருமாள், அதான் திருப்பாற்கடல் சயனம். ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் மட்டும் படுத்திருப்பாரு. இங்க பின்னாடி ஸ்ரீதேவி பூமாதேவி ரெண்டு பேர் இருப்பாங்க. இது திருப்பாற்கடல் சயனம், அது அனந்த சயனம். இவர் தான் ராமானுஜர். இது அவரோட குரு திருக்கோஷ்டியூர் நம்பிகள். இங்க இருந்துதான் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை உலகத்துக்கே உபதேசம் பண்ண இடம். மந்திர உபதேசம் பண்ணதுனால இங்க இருந்து மனசார நம்ம என்ன வேண்டிட்டு போனாலும் அது உடனே நடக்கும். இந்த அக்ரஹாரத்துல பாருங்க, ஒரு சிவப்பு கலர கார் நிக்குது பாத்தீங்களா?
ம்.
தெரியுங்களா?
இதாங்க தெரியுது. ஆமா.
ரெண்டாவது ப்ளூ கலர் ஷர்ட்டு.
இந்த மெரூன் கலர்ல.
மெரூன் கலர் கார் நிக்குதா? அது பக்கத்துல ஒயிட் கலர் மாடி பிடிக்கிறது பாருங்க.
ம்.
ஆமா.
ஆர்ச்சி மாதிரி ஒரு ஜன்னல் கூட இருக்குல்ல.
ஆமா.